இந்த வருஷம் ஆண்டு விழாக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
நான் பாட்டு படிக்கட்டா?
சரி, என்ன பாட்டு படிக்க போற?
ஃபர்ஸ்ட் திங், பயப்படனாலும் பயந்த மாதிரி காட்டிக்கோ, தெரியாதனமா எங்கள் டூல்ஸ்ல வந்து மாட்டிக்கோ, ரோட்ல பம்பர பறனா நான் பொறுப்பில்ல, வீட்டில் கெட்டல் சாத்திக்கோ, வாம்மா விளம்பரம் ஏன் வரசுரம், இங்க வந்து பார்த்தா வெ- கூட்ட வெறியில வெயிட்டிங் ஃபார் கலபரம்.
என்னடா பாட்டு இது? தமிழே ஒழுங்கா வந்த மாதிரி இல்லை, வீட்டுக்குள்ள பம்பரத்தை விட்டுருவாங்க, கதவை சாத்துங்க, இது என்ன பாட்டு?
உங்களுக்கு தெரியாதா மேஷ், இப்போ இந்த பாட்டு தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
என்ன ட்ரெண்டிங், அளவு ட்ரெண்டிங் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது எங்காச்சும் கேட்குற மாதிரி இருக்கா? ஃபர்ஸ்ட் பாட்டு மாதிரி இருக்கா இது? சரி, வேற யாரு என்ன பண்ண போறீங்க?
டீச்சர், நான் ஒரு பாட்டு படிக்கட்டா?
சரி, என்ன பாட்டு பாடி பார்ப்போம்.
தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, வாங்கிட்டு வந்தேன் பார்சலை, நல்ல ஹோட்டல் தெரியல, வாங்கிட்டு வந்தது தெரியல.
என்னது இட்லி தோசையா? எதுவும் ஹோட்டல்ல எதுவும் ஆரம்பிக்க போறியாம்மா?
இந்த பாட்டு ட்ரெண்டிங்ல தான் இருக்கு மிஸ்.
இது ட்ரெண்டிங்லேயே இருக்கு, எங்கேயோ ஹோட்டலுக்கு விளம்பரம் பண்ண போற மாதிரி இருக்கு. இது பாட்டு தானா இல்லை சும்மா சொல்லி என்ன ஏமாத்துறீங்களா?
என்ன மிஸ் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, இந்த பாட்டு ட்ரெண்டிங் இருக்குன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிங்க.
சரி, எல்லாரும் சொல்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். வேற யாரு வேற யாரு என்ன பண்றீங்க?
மிஸ் மிஸ் நான் ஒரு பாட்டு படிக்க.
சரி சரி தம்பி, நீயாச்சும் ஒரு நல்ல பாட்டு படி. சரி, நீ படிக்கிற பாட்டாச்சும் புரியுதான்னு பார்ப்போம்.
கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சோரோ, மாஸ் காம்ஃபாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிள் டூயப்பு வேற யாரோ.
மொத்தத்தில் நீங்கள் படிக்கிற பாட்டு எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி, வேற யார் என்ன சொல்றேன்னு பார்ப்போம்.
மிஸ் நான் ஒன்று படிக்க மிஸ்.
சரி படி.
முருகா முருகா ஓ my முருகா, உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்க கேட்கிறோம். முருகா முருகா ஓ my Muruga, single பொண்ண ஓகே பண்ண செத்து பொழைக்கிறோம். எதுக்கு நான் பாட்டு படிக்கும் போது சிரிச்சேன்? கண்ணை பாரு, உண்டா கண்ண வேலை.
எப்பல கண்ணை பத்தி பேசுற வேலை வச்சுக்குதா பாப குட்டச்சி.
நாங்கள் என்ன கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் அது பாட்டில் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் ஒருத்தி இருக்கிறது தெரியுதா இல்லையா? எல்லாத்துக்கும் உடம்புல பயம் விட்டு போச்சு, எல்லாத்தையும் முட்டி போட வச்சிருவேன், ஜாக்கிரதையா இருங்க.
இந்த குட்டச்சியால தான் எல்லாம்.
எல்லாரும் பாட்டு தானா, டான்ஸ் அந்த மாதிரி யாரும் எதுவும் பண்ணலையா?
மே கமெண்ட் டீச்சர்.
என்னல இவ்வளோ லேட்டாக வர? சரி உள்ள வா. சரி, நீ ஆண்டு விழாக்கு எதுவும் பண்றியா?
நான் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடட்டா?
எந்த பாட்டுக்குல என்ன பாட்டுன்னே சொல்லாம இந்த பாட்டுக்கு ஆடட்டான்னு கேட்கா?
அண்ணனை பாத்தியா அப்பத்த கேக்கேனா.
இல்லை, நல்லா தானே பேசிட்டு இருந்தா குரலையால எப்படி இருக்கு?
மிஸ், இந்த பாட்டுக்கு இப்படிதான் குரல் வைக்கணும்.
குரலை வைப்பில குரலி வித்தையை காட்டுவீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆண்டு விழாவை சொதப்பி விடாம இருந்தா சரிதான்.
ஐ ஜாலி.
ஐ ஜாலி ஜாலி. பாடம் படிச்சுட்டு வர சொன்னா படிச்சுட்டு வர மாட்டேங்க. இதெல்லாம் எப்போல்லாம் படிப்பிய?
மிஸ், ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு போய் பேக்கை எங்கள் வீட்டில் போட்டுட்டு எங்கள் அம்மாட்ட ஃபோன் வாங்கிறேன் மிஸ்.
இல்லை, ஆண்டு விழாக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு. உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லுங்களேன்.
எதுக்கு மிஸ்?
எதுக்கா? வீட்டில் போய் பாடத்தை படிக்காம செல்லு நோண்டினா எப்படிலாம் படிப்பு வரும்? அப்புறம் உங்க அம்மா மாதிரி நான் ஒழுங்கா பாடம் எடுக்கலன்னு என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க?
இந்த காலத்தில் ஃபோன் பார்க்காம இருக்க முடியுமா மிஸ்? மிஸ், எல்லாம் உங்களால தான். நீங்கள் தானே வாட்ஸ்அப்பில் எங்களோட ஹோம்ஒர்க் அனுப்பிவிட்றீங்க.
ஆ நல்லா வாங்கலை. பேரண்ட்ஸ் தான் எங்கள் தலையை உருட்டுறாங்கன்னு பார்த்தா கடைசியில் நீங்களும் அங்கே தானே வந்து நிற்கிய.